Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். அனைவருக்கும் நமஸ்காரம், மாலை வணக்கம். ஒரு இனிமையான நாள். இந்த நாளுக்காக நீண்ட நாட்கள் தவம் இருந்திருக்கு. என்னுடைய ஆஸ்தான குரு, என்னுடைய இசை குரு திரு நாஞ்சில் தென்கரை மகாராஜன் ஐயா அவங்க இன்னைக்கு நம்முடைய ஒரு இசை கச்சேரி நடத்துவதற்காக வந்திருக்காங்க. இசையால் வசமாகா இதயம் எது? அந்த இசை என்பதுதான் இந்த உலகத்தையே இயக்கி இருக்கக்கூடிய ஒரு நாத வெள்ளம். கீதையில பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்ட போதே, இந்த பிரபஞ்சம் எப்படி அண்ட சராசரங்களும் பூமியும் தோற்றுவிக்கப்பட்டதோ அப்போதே ஒலி வடிவில் இரண்டு விஷயங்களும் இந்த கூடவே படைக்கப்பட்டது. ஒலி வடிவில் ஒன்று ராம நாமம், இந்த பிரபஞ்சத்தை காத்து நிற்பதற்காக அந்த நாமத்தை கூடவே அருளினார் பகவான். இன்னொன்று நம்முடைய நான்மறை வேதங்கள், இது ஒலி வடிவிலே இங்கு இருந்தது ஆல்ரெடி. நம்முடைய வேதங்கள் யாரும் எழுதுனதில்லை. இங்க இருந்த அந்த வேதங்களை தொகுத்தவர் வியாசர், தொகுத்து எழுதியவர் வியாசர். இதே போலதான் இந்த இசை என்கிற ஒரு விஷயமும் இந்த பிரபஞ்சத்திலே கலந்து இருக்கிறது. இந்த இசை என்கிற ஒன்று இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இயங்காதுங்கிறது அடியனுடைய கருத்து. ஏன்னா நம்முடைய சனாதன தர்ம இந்து மதத்துல பெரும்பாலான தெய்வங்களுடைய கையில ஒரு இசை கருவி கையில எப்பவுமே இருக்கும். கிருஷ்ணருடைய கையில புல்லாங்குழல் இருக்கும், சரஸ்வதி தேவி கையில வீணை இருக்கும், நாரதர் கையில ஒரு தம்புரா இருக்கும், சிவன் கையில ஒரு உடுக்க இருக்கும். எல்லா தெய்வங்களும் கையில ஒரு இசை கருவி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த நாதம், ஏக நாத பிரணவத்துலதான் ஏக பரம்பொருள் கலந்துருக்கு. இந்த இனிமையான நாள்ல, இந்த ஒரு நாளுக்காக நாங்க ரொம்ப வெயிட் பண்ணோம். பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த நாளை இன்னைக்கு இந்த கணம் தீர்மானிச்சிருக்காங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையால இங்க வந்திருக்கிற திரு நாஞ்சில் தென்கரை மகாராஜன் அவர்கள் என்னுடைய ஆஸ்தான இசை குரு. இசை குருங்கிறதுனால நான் ஏதோ சின்ன பிள்ளையிலேருந்தே அவர்கிட்ட படிச்சுட்டு இருக்கேன், நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. நான் ரொம்ப குறைவான நாட்களே அவர்கிட்ட படித்தேன். என்னுடைய கெட்ட நேரம் இந்த ஜென்மத்துல எனக்கு அவர்கிட்ட முழுமையா அதை கற்று தேர்வுக்குள்ள ஒரு பலன் இல்லை. மீண்டும் ஒரு ஜென்மத்திலேயாவது ஐயாட்ட நான் அதை படிக்கணும். ஆனா அந்த மாவட்டத்துல மட்டும் இல்லை, கேரளால தென்பகுதி, நம்முடைய தமிழ்நாடு முழுக்க அவர்கிட்ட கத்துக்கிட்ட மாணவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. ரெக்கார்டிங்ல பாடுற அளவுக்கு, பெரிய இசை கச்சேரிகள் நடத்துற அளவுக்கு நிறைய மாணவர்களை அவர் உருவாக்கி இருக்கார். சத்தியம். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவருக்கு இஷ்ட தெய்வம் வந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அந்த ராகவேந்திர சுவாமிகளை பத்தி சுமார் 350க்கு மேலான தமிழ் பாடல்களை அவரே இசை வடிவமைத்து, இசை அமைத்து, பாடி ஒலி வடிவாக வெளியிட்டார். ஐயாவுக்கு முன்னாடி தமிழ்ல ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அவ்வளவு பாடல்கள் கிடையாது, தெலுங்குல இருந்தது. தமிழ்ல இன்னைக்கு அவரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோட பெரிய பக்தரான ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, இல்ல திரு ராகவா லாரன்ஸா இருந்தாலும் சரி, இல்ல டெல்லி கணேசா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தமிழ்ல ஒரு ராகவேந்திரர் பாட்டு கேட்கணும்னா ஐயாவோட பாட்டு தான் கேட்கணும். இதுல பெரிய பாக்கியம் என்னன்னா, அவருடைய பாடல்கள் எப்படி இன்னைக்கு பிரபஞ்சத்துல நிறைஞ்சிருக்குன்னா, இவருடைய ஐயா பெற்ற மகள், இவருடைய மகள் வந்து அமெரிக்கால இருக்கிறாங்க. இந்த மகள் அமெரிக்கால ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராகவேந்திரர் கோயிலுக்கு போறச்ச அங்க ஐயா பாடின பாடல் அங்க ஒலிச்சிட்டு இருக்கு. அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் இன்பம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்ங்கிற மாதிரி, இவர் ஈன்ற ஒரு குழந்தை எங்கேயோ தன்னுடைய தந்தை பாடுகிற ஒரு பாடல் இந்த பிரபஞ்சத்துல அந்த பக்கம் அமெரிக்கால கேட்கிறப்ப அவளுக்கு என்ன சந்தோஷம் இருந்திருக்கும். நம்ம அப்பா பாடுற பாட்டு இங்க அமெரிக்கால கேட்டுட்டு இருக்க அப்படி எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எல்லாமல்ல ஏக இறைவன் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவருக்கு பெரிய கருணையை கொடுத்திருக்கார். இந்த பாக்கி எல்லாருக்கும் அமைஞ்சிராது, எல்லாருக்கும் இனி அமைய போறதும் இல்லை. அப்படி ஏக வடிவாக எல்லாமல்ல எம்பெருமான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவரோட கருணையோட இருந்திருக்கார். ஸோ ஐயா வந்து ஏற்கனவே யோகி ராம் சுரத்குமாரை பத்தி இன்னொரு ஆலயத்துல, ஒரு மந்திராலயத்துல பாடியிருக்காங்க, பாடாம இல்லை. அன்னைக்கு ஐயா வந்து யோகி ராம் சுரத்குமாரை பத்தி பாடுறப்போ ஐயாவுக்கு யோகி ராம் சுரத்குமாரை பத்தி ஒரு பெரிய ஐடியா, நாலேஜ் இல்லை. ஆனா அந்த மேடையில ஐயா வந்து யோகி ராம் சுரத்குமாரை பத்தி பாடுறப்போ ஒரு வண்ணத்து பூச்சி அவருடைய தோள்பட்டையில வந்து அமர்ந்திருக்கு. அப்போ ஐயா தென்கரை மகாராஜன் அவர்களுக்கு இந்த வண்ணத்து பூச்சியை பத்தின கதை தெரியாது. அதனால இவரு இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கேன்னு தட்டி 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 விட்டுருக்காரு. அது திருப்பி திருப்பி வந்து தோள்லேயே வந்து உட்கார்ந்துக்குது. அப்ப அங்க இருந்த பெரியவங்க, ஐயா தட்டாதீங்க, உங்க பாட்டுல வந்து பகவான் வந்து அமர்ந்திருக்காருன்னு சொன்ன பிறகுதான் அவருக்கு அந்த சூட்சமம் தெரியும். இதே போல மலேசியால ஒரு கச்சேரியில ஐயா பாடுறப்போ ஒரு குறிப்பிட்ட ராகம் பாடுறப்போ பாம்பே வந்திருக்கு. அந்த நாகத்திற்கான சர்ப்ப ஒரு பாடல்ல பாடுறப்போ இப்படி ஏகப்பட்ட மிராக்கிள்ஸை இசையிலே உருவாக்கியவர், இசையிலே பாடி உருவாக்கியவர் அத்தகைய மேதை. அந்த மேதையை நாம் இங்க பார்க்கிறதே பெரிய புண்ணியம். இன்னைக்கு அவருடைய இசை கச்சேரி நாம கேட்கறது நாம் எப்பிறப்பிலோ செய்த ஒரு புண்ணியம். ஐயா நம்மகிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்கல. கடைசி வரைக்கும் யாரும் அங்கிட்டு இங்கிட்டு நகராம போன் பேசாம ஒவ்வொரு பாடல்களையும் ரசிச்சு கேட்கணும். அவர் அது மட்டும் தான் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், ஐயா ஒருத்தருக்கு ஞானம் இல்லை, என்னத்தை பாடி அதுக்கு ஒருத்தருக்கு ஞானம் இல்லை அப்படின்னு. ஏற்கனவே பாடின யோகி ராம்சுரத்குமார் அந்த மந்திராலயத்துல ஞானம் இல்லையே, அப்புறம் அங்கே போய் பாடி எதுக்கு அப்படின்னு. அந்த ஞானம் உள்ளவங்க நீங்க காட்டணும். அருமையா உட்கார்ந்து பாடல்களை கேட்டு, ஒரு கலைஞனுக்கு தேவை அந்த பாடல் முடிந்தோடனே நல்ல ஒரு நிறைவான அப்ளாஸ், கைத்தட்டு. அதுலதான் அவங்களுடைய ஒரு நிறைவு வரும், சந்தோஷம் வரும். இதுல கோடி ரூபா கொடுத்தா கூட அவங்களுக்கு வேற திருப்தி வராது. எல்லோரும் இந்த கச்சேரியை ஒரு 2 மணி நேரம் ஐயா பாடுவேன்னு உறுதி தந்திருக்காங்க. நான் 3 மணி நேரம் கேட்டேன், ஐயா அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. உங்களுடைய ரசனையை பொறுத்து அவங்க முன்ன முன்ன பாடுவாங்க. நம்முடைய நல்ல நேரமோ கெட்ட நேரமோ ஐயா கொஞ்சம் அந்த த்ரோட் என்ன கொஞ்சம் கோல்டு பிடிச்சி கொஞ்சம் இதில் இருக்கேன். இன்னும் நல்லா பாடல் இசைத்தை கேட்டு ரசிப்போம். ஐயா அங்கே வந்திருக்குது நாம பெற்ற ஒரு புண்ணியம். பல சிவாலயங்கள்ல, துலங்காத சிவாலயங்கள்ல போய் சிவபுராணம்லாம் பாடி அந்த கோயில்களை துலக்கியிருக்காங்க. நான் பக்கத்துல கூட ஒரு சிவாலயத்துக்கு கேட்டேன், ஐயா வந்து பாடட்டுமான்னு கேட்டேன், அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணல. அதனால இந்த இது விட்டுட்டோம். ஆனா நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல இன்னைக்கு ஐயா நாஞ்சில் திரு தென்கரை மகராஜன் அவங்க வந்து பாடுறது நாம செய்த புண்ணியம். இது பகவான் விதித்த ஒரு சம்பவம், அவர் நிகழ்த்துறார் இந்த சம்பவத்தை. அதனால பகவானுக்கு வணங்கி ஐயாவை வணங்கி அவருடைய இசை கச்சேரியை அடுத்த 2 மணி நேரங்களுக்கு அமைதியாக இருந்து ரசிப்போம். செவிக்கு உணவு இல்லாத போதுதான் வயிற்றுக்கு ஈயப்படும். அதனால செவிக்கு உணவு முடிந்த பிறகு வயிற்றுக்கு ஈயப்படும். பொறுமையாக அமைதியாக இருந்து ஐயாவோட கச்சேரியை ரசித்து அவர்களை மேடைக்கு வரவேற்கிறேன். வாங்க ஐயா.